ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ள நீங்க இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். நமக்கு செயல்பாட்டுக்கு சாதகமான நேரமாகவும் அது அமைஞ்சிருக்கும். சரிம்மா, இப்ப திங்கள் வியாழன் அப்படின்னு நீங்க ரெண்டு கிழமை சொன்னீங்க. இந்த ரெண்டு கிழமையில தான் செய்யணுமா அப்படின்னா வெள்ளி செவ்வாயை தவிர்த்துட்டு எந்த கிழமையில வேணாலும் நீங்க செஞ்சுக்கலாம். நீங்க இப்போ ஒரு புதன்கிழமை அன்னைக்கு செய்யறீங்க அப்படின்னா ஒரு வாரம் அந்த எண்ணெய் நமக்கு இருக்கும். அதனால அடுத்த புதன்கிழமை அன்னைக்கு கூட நீங்க அதை செஞ்சுக்கலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. பூஜை அறைய தினமும் சுத்தம் பண்ணணுமா அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. தினமும் பூஜை அறையை சுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வாரத்திற்கு ஒரு முறை நாம சுத்தம் பண்ணா போதும். தினமும் பழைய பூ எடுத்துடுறோம், தினமும் விளக்கேத்துறோம், தினமும் நாம புது ஊதுபத்தி வைக்கிறோம், அந்த பழைய ஊதுபத்தியோடதெல்லாம் நம்ம எடுத்துடுறோம். அப்ப தினமும் நாம போய் தொடச்சிட்டு இருக்கணுமா அப்படின்னா அது தேவையில்லை. வாரத்திற்கு ஒரு முறை. ஒட்டடை எல்லாம் தினம் அடிக்க முடியாது, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, இல்லைன்னா ஒரு மாசம். சில இடத்துல ஒட்டடையே பிடிக்காது அப்படின்னா கூட ஒரு மாசத்துக்கு ஒருக்கா நீங்க அதை எடுங்க. படங்களை எல்லாம் எடுத்துட்டு தொடச்சிட்டு திரும்பவும் நீங்க மாட்டி வைங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை முழுக்க தொடச்சிங்கன்னா போதும். வாரத்திற்கு ஒரு முறை பூஜை அறையை நம்ம தொடச்சோம்னாலே போதும். ஏன்னா தினமும் எல்லா படத்தையும் எடுத்து தினமும் எல்லாத்தையும் தொடச்சு தினமும் எல்லாத்தையும் மாற்றுறது அப்படிங்கிறது சாத்தியமான காரியம் அல்ல. அதனால வாரத்திற்கு ஒரு முறை பூஜை அறையை நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா போதும். விளக்கு விளக்குறதும் அதே மாதிரி தான். இல்ல வெள்ளி செவ்வாயே நாங்க இது வரைக்கும் விளக்கி பழகிட்டோமா, எங்களுக்கு அந்த நாள்ல தேய்க்கிறதுல ஒன்றும் பெரிய கஷ்டமா தெரியல, காலங்காத்தாலே எந்திரிச்சு நாங்க அந்த வேலையெல்லாம் செஞ்சிருவோம் அப்படின்னா அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. இந்த மாதிரி பூஜை சாமான நம்ம தேய்க்கிறதுக்கு அப்படின்னு தனியா ஒரு பிரஷ் வச்சுக்கணும். ஏன்னா பூஜை பாத்திரங்களுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்களை வேற பாத்திரங்களுக்கு நம்ம தேய்ச்சி பயன்படுத்தக்கூடாது. அதனால இதுக்குன்னு தனியா ஒரு பிரஷ் வாங்கி வச்சுக்கிட்டு பூஜை பொருட்களுக்கு மட்டும் அதை நாம பயன்படுத்தணும்.